2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தை நம்ம படிக்கும்போது பரியாசக்காரர் வந்து என்ன சொல்லுவாங்க? இயேசு வருகிறார்னு சொல்கிறாங்களே, அன்னைக்கே வானம் பூமி உண்டாக்கப்பட்டது போல இருக்கிறது, இன்னும் வரையிலேயே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேதம் என்ன சொல்லுது? இந்த வானம் பூமி எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறதா? தேவ பக்தி இல்லாதவர்கள், இப்படியெல்லாம் பரியாசம் பண்ணவர்கள் என்ன செய்யணும்? அழிந்து போவதற்கு வானம் பூமியும் வைக்கப்பட்டிருக்கிறதா? அப்படிதான் வேதம் சொல்லுது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் படிச்சு பாருங்க. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு எத்தனை ஆயிரம் வருஷங்கள் ஆனாலும் ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி, இயேசு கிறிஸ்து ஒரு கட்டத்தில் என்ன சொன்னார்? ஒரு சுவிசேஷம் ஒரு பட்டணத்தில் போய் சொல்லுங்க, அவங்க ஏற்றுக்கொள்ளலைன்னா காலில் இருக்க தூசியை உதறி போட்டுக்கிட்டு போங்க. நியாய தீர்ப்பு நாளிலே சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு, நம்ம பைபிளில் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் இவங்களுக்கு நேரிடுவது அதிகமாக இருக்கும். பார்த்தீங்களா? அப்போ தேவன் நியாய தீர்ப்பு நாளுக்குன்னு வச்சிருக்கார். நிறைய விஷயங்களை அப்படி வருஷங்களானாலும் அவங்க செத்து போனாலும் எல்லாம் வச்சுக்கிடுவார். அவங்களெல்லாம் எழுப்பி அவர் நியாயம் தீர்ப்பார் ஒரு நாள்னு வேதம் சொல்லுது. அல்லேலூயா.